நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம் மனம் சொல்வதை கேட்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே அன்பர்களே எதிர்வரக்கூடிய புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி மாதம் பிறக்கக்கூடிய வருடம் நமக்கு எப்படி இருக்கும்? மேஜராக செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடியது, குருவனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடியது இந்த வருடம். இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனால் சனியனுடைய ஆதிக்கமும் தான் அதிகமாக இருக்குது. இதனால் தொழில் செய்வோருக்கு, தொழில் முனைவோருக்கு ஏற்றத்தையும் தரக்கூடிய வருஷமாக வருடமாக இந்த நம்முடைய பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய பத்தாம் வீடு வந்து மேஷம், செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடியது அந்த இட அதனால் அந்த இடத்துல அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் மேஷத்தை மேஷம் மட்டுமல்ல, அந்த இடத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய வீடு உச்சத்தை தரக்கூடிய அந்த இடத்துல கொஞ்சம் சனி வர்றது இன்னும் ரெண்டு வருஷம் ஆகிடும். அதனால் நம்ம கவலைப்பட வேண்டாம். சனி நம்முடைய பதினோராம் வீட்டை பார்க்குறார். மூன்றாம் பார்வையாக சனி நம்முடைய பதினாறாம் வீட்டை பார்க்குறார். அது வந்து சுக்கிரனுடைய வீடு. இதையெல்லாம் சேர்ந்து நமக்கு பணப்புழக்கத்தை அதிகமாக தரக்கூடியதாக இருக்கும். பிஸ்னஸ் மேனுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் சார். இந்த டேர்ன் ஓவர்னு சொல்கிறாங்க இல்லையா, போன வருஷத்தை விட இந்த வருஷம் டேர்ன் ஓவர் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கு சின்ன சின்ன உழைப்பை அதிகமாக உறிஞ்சக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களுக்கும் இந்த வருடம் நல்லா இருக்கும். இருபத்தி ஐந்தை விட இந்த வருடம் நிச்சயமாக மேன்மையாக இருக்கும். அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருப்பவர்களுக்கு சில சில தொல்லைகள், கடகராசிக்காரர்களுக்கு புனர்பூசம் பூசம் ஆயிலையும் அந்த புனர்பூசம் விசாகம் புரட்டாதிங்கிறது குருவனுடைய காலு. அந்த குருவனுடைய காலு தான் சனியும் இருக்கார், ராகுவும் இருக்கார், குருவும் இருக்கார் புனர்பூசத்தில் தான். அதனால நமக்கு வரக்கூடிய அந்த அவருடைய குருவனுடைய அத்தனை நன்மைகளும் நமக்கு வந்து சேரும். அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ரெண்டாவது, ஏழாவது பார்வை நம்முடைய ஏழாம் வீட்டை பார்க்குற சனியினுடைய வீடாக இருந்தாலுமே அந்த ஏழாம் பார்வை குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. உறவு மேம்பட்டால் என்ன சார் ஆகும்? என்ன அதற்கு அதற்கு ஐந்தாம் வீடு அப்படின்னு பார்க்கச்சே ரிஷபம் நம்முடைய பதினோராம் வீடு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதனால அந்த வீடும் சரி, அதனுடைய ஒன்பதாம் வீடாக ஏழு எட்டு ஒன்பது புதனுடைய வீடு, இது இரண்டுமே சேர்ந்து நம்முடைய நல்ல கதிக்கு கொண்டு போகணும் அப்படின்னா ஒன்று வீட்டில் ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி வரணும். கல்யாணமானவர்களுக்கு நல்லதொரு குழந்தை பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது இந்த வருஷம். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆவதற்கான, ஏன்னா குருவனுடைய பார்வை இருக்குது ஏழாம் வீட்டுக்கு, அதனால கல்யாணம் ஆவதற்கும் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இந்த முதல்ல பேசணும் அடுக்குமாடி குடியிருப்புகள் அப்படின்றது. அடுக்குமாடி குடியிருப்புகள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கோங்க, செலவினங்கள் அதிகமாவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. சார் எப்பயுமே அது அப்படி தான் சார், ஒன்றும் இல்லாத தேவையில்லாத செலவினங்கள். அது எப்படி அப்படின்னா, நான் இதை வந்து இந்த விசேஷத்தை கொண்டாடுறேன், இந்த தீபாவளியை கொண்டாடுறேன், கிறிஸ்மஸை கொண்டாடுறேன், இதனால் ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபா போடுங்க, ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா போடுங்க, இப்படி எல்லாமே வசூலிக்கக்கூடியது. இப்படியெல்லாம் நமக்கு சின்ன சின்ன விஷயங்களில் செலவினங்கள் ஏறுவதற்கு, ஏன்னா ஒரு பெரிய மற்றவர்களை சார்ந்தும் நாம் இருக்கிறோம் இல்லையா அடுக்குமாடி குடியிருப்பில், அதனால் இந்த செலவினங்கள், எதிர்பாராத செலவினங்கள், திடீர்னு ஒரு இது வத்தி போகிறது, டேங்க்கு, நீச்சல் குளம், அதனுடைய ஏற்பாடுகள், அதில் ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அடுக்குமாடி குடியிருப்பில் இருப்பவர்களுக்கு அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆனால் இதே ஒரு வில்லாவில் இருப்பவர்களுக்கு அதிகமாக இந்த ப்ராப்ளம் வர்றதில்லை. அவர்களுக்கு வேறு ப்ராப்ளம் என்ன மாதிரி வரும்னா, இதே செலவினங்கள் ப்ராப்ளம் வரும். ஆனால் அவர்களுக்கு எப்படிப்பட்ட செலவினங்கள் வரும்னா, ஒரு வண்டிக்கு ரெண்டு வண்டி வாங்கிக்கிறது, கார் வாங்குறது, ரெண்டு வண்டி ரெண்டு கார் வாங்குறது, தேவையில்லாத ஒரு அரசியல்வாதியோட போய் சம்மந்தப்பட்டு அவர்கள் சொல்வதை கேட்பது, அவர்களுக்காக நாம் வந்து பைசா செலவழிப்பது, இப்படியாக நம்முடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக செய்யக்கூடிய செலவினங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு நாற்பது வயசுக்கு வரும் சார், முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடியது சூரியன் சந்திரன் செவ்வாய் திசையில் வரக்கூடியது. அதுவே ஆயிலத்தில் இருக்கிறவர்களுக்கு சுக்கிர திசை வந்துன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அவர்களுக்கு வீடு வாங்குவதற்கு, வாகனம் வாங்குவதற்கு, மேரேஜ் கல்யாணம் நடப்பதற்கு, விருத்தி பண்ணுவதற்கு, ஒரு வீடுக்கு இன்னொரு வீடு வாங்குறதுக்கு, நம்ம வந்து பொருள் வாங்குவதற்கு, இந்த மாதிரி செலவினங்கள், நல்ல செலவினங்கள் அரி அதிகப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. இதனால தான் நம்ம சொல்கிறோம். இதற்கு அடுத்து முக்கியமாக நம்ம பார்க்கணும்னா என்ன, குருவனுடைய வீட்டில், குருவனுடைய வீடு மீனம், அது உபயராசியாக இருந்தாலும் ஜலராசியாக அந்த இடத்துல சனி இருக்கிறதுனால இந்த ரியல் எஸ்டேட்காரர்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பவர்களுக்கு, நீர் நிலம் சம்பந்தப்பட்ட தொழில், விவசாயம், இந்த மாதிரி அந்த தொழில் இருப்பவர்களுக்கு இந்த வருஷம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய வருடமாக அமைஞ்சிருக்கும். அதுலேயுமே ஏற்றத்தை தரும் அப்படின்னா பின் பாதியில், முதல் பாதியில் ஒரு ஐந்து மாதம் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை. குரு நம்முடைய வீட்டுக்கு வரச்சு, பன்னெண்டாம் வீட்டில் இருக்கச்சு சில சில கஷ்டங்களை கொடுப்பார். நம்முடைய வீட்டுக்கு வரச்சு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அந்த கஷ்டம் என்னென்னா, வெளியில் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு பைக் எடுத்துன்னு போகிறோம், கார் எடுத்துன்னு போகிறோம், சின்ன அது வந்து ரிப்பேர் ஆகிறதுக்கோ நம்முடைய பொருள் தொலைவதற்கோ சின்ன சின்ன சாத்தியக்கூறுகள் இருக்குது. நாம் மறப்பதற்கும் இழப்பதற்கும் சில வகையான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுக்கும் சரி, எட்டில் ராகு இருக்கிறதுக்கும் சரி, சைன் எம்ஓயு சைன் பண்ணச்சே நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வணங்கி, ஏன்னா நம்ம படைச்சது யாருன்னு தெரியாது, ஏதோ ஒருத்தர் மூலியமாக நம்ம வந்திருக்கோம், அதனால் அவர்களை வணங்கி நாம் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். இதுக்கு அடுத்ததாக முக்கியமாக நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தோம்னா நம்முடைய பத்தாம் வீடு சூரியனுடைய வீடு தான், அதாவது செவ்வாயினுடைய வீடு. நமக்கு இந்த வருஷம் சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால எதில் போட்டாலுமே நிறைய வருமானத்தை தரக்கூடியதாக, அதுவும் கொஞ்சம் ஃபிக்ஸடாக போட்டோம் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் போடுவதற்கு போட்டால் அதனால் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு நிறைய இருக்கும். ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறத நம்ம பிளான் பண்ணி போடுங்க. அடுத்தது ஷேர்ஸ். ஷேர்ஸில் ரொம்பவே வொலட்டைலாக இருக்கக்கூடியது இந்த மினரல்ஸ், மெட்டல்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய உபகரணங்கள் இருக்கக்கூடிய கோல்டு, சில்வர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதுக்கு நீங்கள் நாம் போட்டோம் அப்படின்னா மிச் நல்லதாக இருக்கக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருக்கிறது. அந்த மாதிரி ஷேர்ஸ் இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்முடைய யங்கர் பிரதர் சிஸ்டர்ஸ் அவங்களுடைய ஆதிக்கம் நமக்கு வந்து நமக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நாம் உதவி செய்யறதுக்காக சான்சஸ் நிறைய இருக்குது. அந்த உதவியை செய்யுங்க. யாராவது கீழே இருக்கிற நமக்கு கீழே சித்தப்பா பிள்ளை, பெரியப்பா பிள்ளை இப்பெல்லாம் நமக்கு சொந்த சகோதரன் சகோதரிங்களே இல்லாமல் போயிடுது. அப்படி யாராவது மாமா சித்தப்பா பிள்ளை அவங்களுக்கு யாராவது நம்ம கீழே இருக்கிறவங்க ஒரு ஹெல்ப் வேணும்னு கேட்டாங்கன்னா தாராளமாக ஹெல்ப் செய்யுங்க. அது பின்னாடி ரொம்ப நல்ல நிலைமையில் இருக்கக்கூடும். இதற்கடுத்து எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, அதுவும் இப்போ முதல் ஆறு மாதம் நம்ம குருவால் பார்க்கப்படக்கூடிய ராகுன்றதுனால நம்ம வெளிநாடு வெளியூர் ட்ரை பண்ணோம்னா, வெளிநாடு நம்ம அடிக்கடி சொல்கிற வார்த்தை அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அந்த மாதிரி அந்த அப்ளிகேஷன் போட்டிருந்தோமையால் ஆர்டர் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இடம் மாறுவதற்கான கடகராசிக்காரர்களுக்கு இடம் மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த இடமாற்றத்தை நாம் வந்து மூவ் பண்ணணும். அது வீடு மாற்றமாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸுக்காக மாற்றதாக இருக்கலாம், இல்லது ஐடி கம்பெனியில் இருக்க வெளிநாடு வெளியூர் போவதற்காக சாத்தியக்கூறுகள் இருக்கலாம், படிப்பதற்காக இருக்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு அந்த ஒரு சான்ஸ் இருக்குது. அதை ட்ரை பண்ணோம்னா நமக்கு கிடைக்கும். ஏன்னா உந்து சக்தி தான் மெயின். பேசாமல் படுத்துன்னு இருக்கும் ராகு, நாம பார்த்துருக்கோம். பேசாமல் படுத்து உந்து சக்தி இருந்ததுன்னா நல்லா வேகமாக போகும். அந்த மாதிரி இருக்கக்கூடியதாக நமக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. குருவினுடைய பார்வை வந்ததுக்கப்புறம் நமக்கு நம்முடைய பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கும் வழி இருக்குது. எம்பிஏ படிக்கிறதுக்கோ அல்லது டிப்ளமோ முடிச்சவங்க பிஏ படிக்கிறதுக்கோ தன்னுடைய துறையில் வேறு ஏதாவது படிக்கிறதுக்கோ இந்த வருஷம் சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய என்னதான் இருந்தாலும் பன்னெண்டுக்கு மூன்றுக்கு உடையவனான புதனாக இருந்தால் கூடமே நமக்கு சாத்தியக்கூறுகள் அந்த பு புதனுடைய இந்த சர்க்கிள் சுற்றி வரச்சே அவருடைய பார்வை படும்போது நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ரெண்டாவது, நம்ம கொஞ்சம் ஹை லெவல் பீப்புளோட எப்பயுமே கொஞ்சம் மூவ் பண்ணுறது அதிகமாக வச்சுக்கோங்க. லோ லெவல் பீப்புளோட ஒரு கலெக்டர் மாதிரி இருக்கிற, நம்ம ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா ஒரு மேனேஜரோட மூவ் பண்ணுறது, மேனேஜராக இருந்தோம்னா ஜிஎம்மோட வந்து அதிகமாக கான்டாக்ட் வச்சுக்கிறது, இப்படியெல்லாம் இருந்ததுன்னா நமக்கு அந்த அந்த கான்டாக்ட்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. முக்கியமாக இந்த மைனஸ் பாயிண்ட் நம்ம பார்த்தோம், ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தோம். இதெல்லாம் தடுக்கிறதுக்கு ஏதாவது மைனஸாக இருந்ததுன்னா அதை எப்படி சமாளிக்கிறது, ப்ளஸ்ஸாக இருந்ததுன்னா இன்னும் எப்படி அதிகமாக்குறது, இதுக்கெல்லாம் நான் சாதாரணமாக சொல்கிற மாதிரி எல்லா காணொலியும் சொல்கிறது தான். குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடை விட்டுறாதீங்க. அதுவும் நம்முடைய சந்திரன் சம்பந்தப்பட்டது. எந்தெந்த இடத்தெல்லாம் பௌர்ணமி பூஜை யாராவது முடிஞ்சதுன்னா கலந்துக்கோங்க. நம்மளால முடிஞ்சதுன்னா பௌர்ணமி பூஜை பண்ணுங்க. ஏன்னா அந்த பௌர்ணமியினுடைய போது சந்திரன் சூரியனுடைய பௌர்ணமி போது நமக்கு விசேஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும், சந்திரனுடைய வீடுன்றதுனால அதை முக்கியமாக பண்ணுங்க. அதே மாதிரி ராமனுடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் ராமலட்சுமண சீதை ஆஞ்சநேயர் இருக்கிற கோயிலை போய் சுற்றி வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தன்வந்திரியை பிடிச்சிக்கோங்க. எங்கேயாவது போனால் தன்வந்திரி இருந்தாங்கன்னா ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு விளக்கேற்றி வருதல் அப்படிங்கிறத நல்ல ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். நமக்கு ஏழு எட்டு ஒன்பதில் சனி இருக்கிறதுனால ஒரு தரம் சனீஸ்வரனுடைய கோயிலுக்கு சென்று வ சென்று வந்தால் நல்ல ரிலீஃப் கிடைக்கும் சார். ஏதாவது ஒரு ஒரு பிஸ்னஸ் ஒன்று புதுசாக ஆரம்பிக்கிறோம் அல்லது வீடு கட்ட போகிறோம், இதுக்கெல்லாம் குருவனுடைய ஆசீர்வாதம் இருந்தாலுமே ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நமக்கு நல்லதை பண்ணணும் அப்படிங்கிறதால பதினோராம் வீட்டை அவர் தான் பார்க்குறார், மூன்றாம் பார்வையை பார்க்குறார். அது மட்டும் இல்லை, மூன்றாம் வீட்டையும் ஏழாம் பார்வையை பார்க்குறார். ஏழு எட்டு ஒன்பது பத்து நம்முடைய ஆறாம் வீட்டையும் பார்க்குறார். இதனால் சனீஸ்வரனுக்கு ஒரு தரம் சனியனுடைய திருநள்ளாரோ அல்லது திருக்கொள்ளிக்காடோ சென்று வணங்கி வருதல் அப்படிங்கிறது நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும், சிறிதும் சந்தேகம் இல்லை. இதெல்லாம் செஞ்சு வந்தாலே நமக்கு இந்த இர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது நல்ல ஒரு வருடமாகத்தான் அமைந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. நம்ம தனியாக ஒரு தனி காணொலிகள் நான் போட்டுனார நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்முடைய ராசிக்கு நம்முடைய தசா புக்திக்கு இப்போது புனர்பூசம் பூசம் ஆயில்யம்னா எந்த தசை நாம் இருக்கக்கூடிய தசையில் என்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் மேன்மை அடையலாம். இப்போ சுக்கிர தசைன்னு சொன்னேன், அதே மாதிரி நமக்கு புனர்பூசத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய புதன் கேது திசைகள் தான் இருக்கும், முப்பத்தஞ்சு டு ஐம்பத்தஞ்சு. அந்த மாதிரி இருக்கிறவர்கள் என்ன பண்ணினா இன்னும் கொஞ்சம் அதிகமாக ப்ளஸ். இப்போது வெயிலில் போச்சு செருப்பு போட்டுன்னு போனது, ஷூ போட்டுன்னு போகிறது, அந்த ஷூவுக்கு ஒரு பனியில் நடக்கணும் அப்படின்னா வெறும் ஷூ போட்டால் முடியாது, அதுக்கேற்ற சாக்ஸ் போடணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாம் எதாவது பண்ணலாமா அப்படிங்கிறத பல காணொலிகள் இருக்குது. தவறாத அதையும் பாருங்கள். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.